Hi friends, welcome to Amuthas crochet patterns. Friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பட்டர்ஃப்ளை தான் பார்க்க போகிறோம். இந்த பட்டர்ஃப்ளையை நீங்கள் நிறைய வேஸில் யூஸ் பண்ணலாம். அதாவது ஹெட் பேண்டுக்கு யூஸ் பண்ணலாம், ஹேர் கிளிப்ஸுக்கு யூஸ் பண்ணலாம், டோர் டோரனுக்கு யூஸ் பண்ணலாம். ஒரு அழகான பட்டர்ஃப்ளை அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இதுக்கு நான் த்ரீ கலர்ஸ் த்ரெட் எடுத்திருக்கேன். இந்த த்ரீ கலர்ஸில் நீங்கள் கிட்டத்தட்ட அஞ்சு ஆறுன்னு செய்யலாங்க. பாருங்கள், மூணு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் எடுத்துக்கோங்க. உங்கள் ஓன் கலர் செலெக்ஷன் தான், நீங்கள் என்ன கலர் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே பாருங்கள் டென் ருபீஸ் பால்ஸ் தாங்க. பாருங்கள், இது எல்லாமே டென் ருபீஸ் தான். கிராஃப்ட் ஷாப்பு, ஸ்டேஷ்னரி ஷாப் அங்கெல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. உள்ளன் த்ரெட் அப்படின்னு கேட்டிங்கனாவே தருவாங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி கிடைக்கும் ஒரு பேக்கெட். ஓகேங்களா? இது கம்பெனி வந்து என்ன நேம் வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் வந்து டென் ருபீஸ் த்ரெட்டுன்னு கேட்டாவே இந்த மாதிரி தருவாங்க. நான் பாருங்கள் த்ரீ கலர்ஸ் எடுத்துருக்கேங்க. இந்த த்ரீ கலர்ஸ் வச்சு இப்போ பட்டர்ஃப்ளை போட போகிறோம். எப்படி போடலான்னு பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் இந்த கிரே கலர் எடுத்துக்கிறேன். இந்த கிளே கிரே கலர். அடுத்தது பாருங்கள், ஹூக் வந்து டூ எம்எம் ஹூக் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன கிராஃப்ட்ஸ், டால்ஸு, இந்த மாதிரி குட்டியாக கீ செயின்ஸு, ஹெட் பேண்ட்ஸு இதெல்லாம் யூஸ் பண்ணுறது வந்து நம்ம வந்து சின்னதாக டூ எம்எம் ஹூக் இந்த மாதிரி ஹூக் யூஸ் பண்ணாதாங்க பார்க்குறக்கு அழகாக இருக்கும். பெரிய ஹூக் வந்து இந்த மாதிரி டிசைனில் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? வாங்க எப்படி போடுறதுன்னு பாருங்கள். பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த மாதிரி போட்டு ஒரு ஸ்லிப் not போட்டுக்கிறேன். இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எல்லாமே, இந்த ஸ்டிச் எப்படி ஆரம்பிக்கிறது அது எல்லாமே உங்களுக்கு வந்து அமுதாஸ் மல்டி கிராஃப்ட்ஸுக்கு சேனல் போனீங்களா எல்லாமே அந்த அதில் கொடுத்துருக்கேங்க. பாருங்கள், one two three four four chains போடுறாங்க. ஃபோர் செயின்ஸ் போட்டு திருப்பியும் பாருங்கள், நல்லா பாருங்கள், ஃபோர் செயின்ஸ் போடுறேன். ஃபோர் செயின்ஸ் போட்டுட்டு ஃபஸ்ட்டு செயினில் வந்து ஃபோர் செயின்ஸ் முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு செயினில் வந்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போடுறேன். ஸ்லிப் ஸ்டிச் போட்டு இந்த இதை ஜாயின் பண்ணிக்கிறேன். ஜாயின் பண்ணிவிட்டு one two three three chains போடுறேன். ஒரு சுற்று சுற்றுறேன். இந்த ஹோல் இருக்கு இல்லைங்களா, இந்த நாலு செயின்ஸ் போட்டு ஒரு ஹோல் விட்டுருக்கோம் இல்லைங்களா, இந்த ஹோல் இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஹோல் இருக்கும். இந்த ஹோல்குள்ளே நம்ம ஹூக்கை விடுங்க. ஹூக்கை விட்டுட்டு ஒரு டிசி போடுங்க. டிசினா டபுள் க்ரூஷே. ஓகேங்களா? டபுள் க்ரூஷே போடுங்க. அப்புறம் ரெண்டு செயின், மறுபடியும் ஒரு சுற்று சுற்றுங்க. சுற்றி அதுக்குள்ளேயே அந்த ஹோல்குள்ளேயே விடுங்க. ஹோல்குள்ளேயே விட்டு டிசி, அதாவது ரெண்டு டிசி ரெண்டு செயின், ரெண்டு டிசி ரெண்டு செயின், அந்த ஃபார்மேட்டில் ஒர்க் பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு சுற்று சுற்றுறேன், இந்த ஹோல்லையே விடுறேன், இப்படி எடுக்கிறேன். எடுத்துட்டு பாருங்கள் டிசி, அப்புறம் ரெண்டு செயின், மறுபடியும் ஒரு சுற்று சுற்றுறேன், இதுக்கு இந்த ஹோல்குள்ளேயே விடுறேன். பாருங்கள், அதாவது ரெண்டு டபுள் க்ரூஷே போடணுங்க.
ஒன் டூ ரெண்டு டபுள் க்ரூஷே போடணும். அப்புறம் ரெண்டு செயின் போடணும். ரெண்டு டபுள் க்ரூஷே போடணும், ரெண்டு செயின் போடணும். இந்த ஸ்டிச்சஸ் எல்லாம் உங்களுக்கு எப்படி போடுறதுன்னு தெரியலனா அமுதாஸ் மல்டி கிராஃப்ட்ஸுங்கிற சேனலில் பாருங்கள். அதில் ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பேன். ப்ளஸ் ஃப்ரீ கிளாஸஸும் எடுத்துருக்குங்க. க்ரோச்சே கிளாஸஸும் ஃப்ரீ கிளாஸஸ் போயிட்டுருக்கு. அதுக்கு டிஎம் அந்த அந்த சேனல்லே போய் பார்த்தீங்கன்னா என்னோடய டிஎம் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த டிஎம் நம்பருக்கு வந்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. கிளாஸஸும் ஃப்ரீ கிளாஸஸ் தாங்க. பாருங்கள், இதே மாதிரி ரெண்டு டிசி. அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து உங்களுக்கு க்ரோச்சேவே என்னன்னே தெரியாமல் இருந்தாலும் பரவாயில்ல, அது ஃபுல்லாக உங்களுக்கு வந்து நான் கற்றுக் கொடுத்துருப்பேன். எப்படி ரோ ரோல் பண்ணணும், எப்படி ஹூக்கில் எடுக்கணும், என்ன ஹூக் யூஸ் பண்ணணும் எல்லாமே கொடுத்துருப்பேன். வந்து பாருங்கள் அந்த சேனலை. ஓகேங்களா? இதே போல் நம்மளுக்கு டோட்டலாக எயிட் கவுண்ட்ஸ் வரணும். பாருங்கள், one two three four five six seven ஆச்சு. நம்ம எயிட் கவுண்ட்ஸ் வரணும். பாருங்கள், ரெண்டு இது போட்டிருக்கேன். மறுபடியும் ரெண்டு செயின் போடுறேன். ரெண்டு செயின் போட்டு ஒரு சுற்றி சுற்றி இந்த கேப் இருக்கு இல்லைங்களா, இந்த இந்த கேப்லேயே தான் நான் விட்டு விட்டு எடுக்கிறேன். பாருங்கள், இதுலேயே ரெ ஒரு ரெண்டு டிசி த்ரெட்டை வந்து ஃபுல்லாக வச்சு இழுக்கணுங்க. சின்ன ஹூக்குறங்காட்டிக்கு நமக்கு ரொம்ப தின்ன திக்கான த்ரெட்டு யூஸ் பண்ணும்போது ஒவ்வொரு இது பிரிஞ்சுக்கும். திருப்பி அதை எடுத்து விட்டுட்டு ஒர்க் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாருங்கள், ரெண்டு டிசி போட்டாச்சு. அவ்வளோதாங்க. ரெண்டு டிசி போட்டு திருப்பியும் ரெண்டு செயின் ரெண்டு செயின் போட்டு இப்போ நம்ம த்ரீ செயின்ஸ் போட்டு ஆரம்பிச்சோம் இல்லைங்களா, ஒன் டூ த்ரீ. அந்த தேர்டு செயினில் வந்து ஒரு ஸ்லிப் not போடுங்க. இந்த தேர்டு செயினில் இப்படி வந்துட்டு பாருங்கள், இந்த தேர்டு செயினில் வந்து இப்படி போட்டு ஒரு ஸ்லிப் not. ஓகேங்களா? இப்படி ஸ்லிப் not போட்டு நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க நம்ம ஒர்க் முடிஞ்சது. இந்த மாதிரி நம்ம ஒர்க்கு முடிஞ்சதையும் இதை கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம போட்டுட்டு இருந்தோம் இல்லைங்களா, அதை கட் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், அவ்வளோதான், கட் பண்ணி விட்டாச்சு. கட் பண்ணி விட்டுட்டு நம்ம இந்த ஹூக் பாருங்கள், இந்த வளையம் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம கட் பண்ணி விட்ட த்ரெட்டை இப்படி உள்ளே விட்டு இப்படி இழுத்தரணும். அவ்வளோதாங்க. இதாங்க ஃபஸ்ட் ரவுண்டு. ஃபஸ்ட் ரவுண்டு உங்களுக்கு எப்படின்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் ரவுண்டு எப்படி போட்டோன்னு பாருங்கள். முதல்ல மூணு செயின் போட்டோம். மூணு செயின் போட்டுட்டு ஒரு டிசி போட்டோம். அப்புறம் ரெண்டு செயின் போட்டு ரெண்டு டிசி, ரெண்டு செயின் போட்டு ரெண்டு டிசி, ரெண்டு செயின் போட்டு ரெண்டு டிசி, ரெண்டு செயின் போட்டு ரெண்டு டிசி. அந்த மாதிரி இந்த ஃபுல் ஒர்க் இந்த மாதிரி ஒரு ரவுண்டு முடிச்சிட்டோம். இது ரவுண்டு வந்து இப்படி தாங்க வரும். ஏன்னா நம்ம ரெண்டு ரெண்டு செயின் போட்டிருக்கங்காட்டிக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி தான் வரும். பெர்ஃபெக்டாக சர்க்கிள் வராது. ஓகேங்களா? இப்போ இதை அப்படியே விட்டுறலாம். இப்போ நம்ம அடுத்த கலர் பாருங்கள். இதுக்கு நமக்கு இவ்வளோ தான் யூஸே ஆகிருக்கு. எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு பாருங்கள். அடுத்தது வந்து நான் இந்த பிங்க் கலர் எடுக்கிறேன். பாருங்கள், நீங்கள் என்ன கலர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் பிங்க் கலர் எடுக்கிறேன். இப்படி நம்ம எப்பவுமே சென்ட்ரல் இருந்தாங்க எடுக்கணும். அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நான் வந்து த்ரெட்டு எப்படி நீங்கள் யூஸ் பண்ணணும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி எடுக்கணும், எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்பாங்க. அந்த நம்ம சேனலில் பாருங்கள். ஓகேங்களா? ஈஸியாக தாங்க இருக்கும், நல்லா கற்றுக்கலாம்.
பாருங்கள், இப்படி கொண்டு வந்துட்டேன். இப்போ இந்த உள்ளே இருக்கிற ஒரு த்ரெட் எடுத்துட்டேன். பாருங்கள், த்ரெட் எடுத்துகிட்டு இப்போ இங்கே எந்த இடத்துல இங்கே விட்ட இடத்துலையே தான் கண்டினியூ பண்ணணுன்ட்டு இல்லை, எங்கே வேணாலும் எடுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ரெண்டு ரெண்டு செயின் விட்டுருக்கோம் இல்லைங்களா? பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு செயின் விட்டுருக்கோம் இல்லைங்களா? இந்த ரெண்டு செயின் ஸ்பேஸில் தான் நான் ஒர்க் பண்ண போகிறேன். பாருங்கள், இப்படி உள்ளே விட்டு எடுத்துட்டேன். இது ரொம்ப சிம்பிள் தாங்க. விட்டு எடுத்துகிட்டு நம்ம எவ்வளோ போடுறோம், முதல்ல த்ரீ செயின்ஸ் போடுறோம். எப்பவுமே நம்ம த்ரீ செயின்ஸ், இது நம்ம வந்து டபுள் க்ரூஷே ஃபுல்லாக போடுறோம். அதனால இந்த த்ரீ செயின்ஸும் டபுள் க்ரூஷேன்னு ஒரு கவுண்ட்டு, சரிங்களா? இப்போ இந்த கேப்புக்குள்ளே three D C three chain three D C போட போகிறோம். இந்த த்ரீ செயின்ஸ் ஒரு டிசி கவுண்ட்டுங்க, அப்புறம் ஒரு டிசி, இன்னொரு டிசி. இப்போ நம்மளுக்கு எத்தனை ஆச்சு? மூணு டிசி ஆச்சு. அடுத்தது மூணு செயின், ஒன் டூ த்ரீ, அதுக்கு அடுத்தது மூணு டிசி. பாருங்க, ஒன் டூ த்ரீ, ஓகேங்களா? Three D C three chain three D C போட்டாச்சு, ஓகேங்களா? அடுத்தது நம்ம செயின்ஸ் எல்லாம் எதுவும் போட வேண்டாம், டைரெக்டாக ஒரு சுற்றி சுற்றி இப்போ அடுத்த கேப்புக்கு வந்துடலாம். அடுத்த கேப்புக்கு வந்துட்டு அதே மாதிரி விட்டுட்டு பாருங்கள், த்ரீ டிசி அதே சேம் கேப்பில் தான் ஒர்க் பண்ணுறேன். One two three, three D C, அப்புறம் த்ரீ செயின், திருப்பியும் three D C, one two three, ஓகேங்களா? இதே போல் ஃபுல்லாக ஒர்க் பண்ணிட்டு வரணும். இதை சுற்றி ஒர்க் பண்ணிட்டு வரணும். எப்படி ஒர்க் பண்ணணும்? இந்த இந்த கேப் இருக்கு இல்லைங்களா, இந்த கேப்பில் வந்துருங்க three D C three chain three D C. அதே மாதிரி இந்த கேப்புக்கு அடுத்து ஸ்ட்ரைட்டாக இந்த கேப்புக்கு வந்துருங்க. இதுக்குள்ளேயும் three D C three chain three D C. புரிஞ்சுதுங்களா? பாருங்கள், இந்த கேப்புக்கு இப்போ வரேன், ஒரு சுற்று சுற்றுறேன், இப்படி எடுக்கிறேன். பாருங்கள், one two three, three D C போடுறேன், அப்புறம் த்ரீ செயின்ஸ் போடுறேன், மறுபடியும் த்ரீ டிசி போடுறேன். அவ்வளோதாங்க. இது சிம்பிளான ரவுண்டு தான். இதே போல் டோட்டலாக நம்மளுக்கு வந்து எயிட் வரணும். அங்கே உள்ளுக்குள்ளே எயிட் போட்டோம் இல்லைங்களா, அதே போல் இந்த கேப்பில் கேப்பில் நம்மளுக்கும் எயிட் வரணும். ஓகேங்களா? இதே மாதிரி சுற்றியும் போட்டு வாங்க. பாருங்கள், இது இப்படி போட்டு வந்தாச்சு. எவ்வளோ டோட்டலாக வந்திருக்குன்னு பாருங்கள். One two three four five six seven eight. சரிங்களா? எப்படி இந்த ஒரு கேப்பில் மூணு மூணு டிசி, அப்புறம் மூணு செயின், மூணு டிசி, அப்புறம் செயின் எதுவும் போடாமல் அடுத்ததில். இது ரொம்ப சிம்பிள் தாங்க. இந்த மாதிரி போட்டாச்சு. போட்டு இப்போ நம்ம லாஸ்ட் இதுக்கு வந்தாச்சுங்க. லாஸ்ட் இதுக்கு வந்துட்டு இங்கே பாருங்கள், இந்த மூணு செயின் இருக்குங்களா, இந்த மூணு செயின் இருக்குது இல்லைங்களா, இந்த மூணாவது செயினில் வந்து ஒரு ஸ்லிப் not போட்டு ஜாயின் பண்ணுறோம். ஓகேங்களா? அப்படி உங்களுக்கு த்ரீ தேர்ட் செயின் எதுன்னு வந்து அடையாளம் வச்சுக்க முடியாதவங்க அங்கே ஏதாவது மார்க்கர் போட்டு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? போட்டு வச்சுட்டு இப்போ பாருங்கள், இதோட முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த த்ரெட்டும் நம்மளுக்கு வேண்டாம், இந்த த்ரெட்டையும் நம்ம கட் பண்ணி விட்டுறலாம்.
கட் பண்ணி விட்டுட்டு சேம் இப்போ இந்த ஹோல் இருக்கு இல்லைங்களா, இந்த ஹோல் வழியாக இந்த த்ரெட்டை இப்படி விட்டு இப்படி இழுத்துட்டோம்னாவே அந்த நேரம் டைட்டாக ஒரு நாட் ஆயிக்கும் நம்மளுக்கு. ஓகேங்களா? இந்த எக்ஸ்ட்ரா த்ரெட்ஸ் எல்லாம் இருக்கட்டும், அது நம்ம கடைசியில் ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு இது வந்திருக்கும், இந்த மாதிரி ஒரு ஷேப் வந்திருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு ஷேப் வந்திருக்கும். இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சிம்பிள் தான். அடுத்தது பாருங்கள், இந்த கலர் யூஸ் பண்ணுறேன். இப்போ த்ரெட்டு பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எவ்வளோ த்ரெட்டு மிச்சம் இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட நம்ம மூணு நாள் செய்யலாங்க. இந்த மூணுக்கு இந்த மூணு பவு மூணு பால் இருக்கு இல்லைங்களா, இந்த மூணு பால்லேயே நம்ம அவ்வளோ செய்யலாம். செஞ்சு ஒன்று டுவெண்ட்டி ருபீஸ்க்கு அப்படி சேல்ஸ் பண்ணால் கூட போதுங்க. பாருங்கள், இப்போ இந்த கலர் எடுத்திருக்கேங்க. இது ஒரு க்ரீன், ராமர் க்ரீன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு க்ரீன் எடுத்திருக்கேன். இப்போ இங்கேயும் நீங்கள் எங்கே இங்கே ஃபினிஷ் பண்ண இடத்துலையே ஸ்டார்ட் பண்ணணுன்ட்டு இல்லை, எங்கே வேணாலும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அதே போல் தான் இந்த கேப்பில் எல்லா இடத்துலையும் கேப்பில் தான் ஒர்க் பண்ண போகிறோம். இந்த கேப் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு, நல்லா பார்த்துக்கோங்க. இந்த வழியாக நான் த்ரெட்டை இழுத்துட்டேன். இந்த த்ரெட்டை விட்டுருங்க. எப்பவும் போல் three chains, one two three chains போடுறேன். போட்டு ஃபைவ் டிசி போடணுங்க. ஃபைவ் டிசி ஒன், அந்த த்ரீ செயினும் ஒரு கவுண்ட்டுங்க. இந்த த்ரீ செயின் ஒரு கவுண்ட். இப்போ இது டூ, இது three, four, five. Five D C போட்டாச்சு. ஃபைவ் டிசி போட்ட பிறகு த்ரீ செயின் போடணும். ஒன் டூ த்ரீ. இங்கே மட்டும் நல்லா பாருங்கள். த்ரீ செயின் போட்டுட்டு இப்போது இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த ரெண்டு இதுவும் இப்படி ஜாயிண்ட் ஆகிற இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல அப்படியே நம்ம இந்த த்ரீ செயின் போட்டதையும் இந்த இடத்துல வந்து இப்படி உள்ள இப்படி உள்ளே விட்டு இதை இழுத்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச், அவ்வளோதாங்க. ஸ்லிப் ஸ்டிச் போட்டுறணும். ஓகேங்களா? ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு அடுத்தது திருப்பியும் அதே இதே கேப்பில் ஃபைவ் டபுள் க்ரோஷே. பாருங்கள், த்ரெட்டு நல்லா பிடிச்சிக்கோங்க. ஃபைவ் டபுள் க்ரோஷே திருப்பியும் one two three four five five double crochet போட்டாங்களா பாருங்கள். இந்த ஸ்டிச் இந்த மாதிரி வரும் நம்மளுக்கு, கேப் வராமல் இந்த மாதிரி வந்து முடியும். ஓகேங்களா? இப்போ டைரெக்டாக அடுத்த கேப்புக்கு போயிருங்க. இப்போ இந்த கேப் முடிச்சாச்சு, இந்த கேப்புக்கு போயிருங்க. இந்த கேப்புக்கு டைரெக்டாக போய் அதே போல் ஃபஸ்ட்டு ஃபைவ் டிசி போடுங்க. One two three four five. Five D C போட்டு திருப்பியும் மூணு செயின், ஒன் டூ த்ரீ, மூணு செயின் போட்டு இந்த இடத்துல பாருங்கள், நல்லா பார்த்துக்கோங்க. நான் எந்த இடத்துல விடுறேன்னு பாருங்கள். இப்படி ரெண்டும் சேர்ற இடம் இங்கே வந்து இப்படி விடணும். விட்டுட்டு அதை அப்படியே இழுத்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச்சு பாருங்கள், ஸ்லிப் ஸ்டிச் போட்டணும். ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு திருப்பியும் இதுக்குள்ளே ஃபைவ் டிசி அதே சேம் கேப்பில் one two three four five. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு எப்படி ஒர்க் பண்ணுமோ அதே போல் சுற்றியும் எயிட் இது நம்ம ஒர்க் பண்ணுங்க. கரெக்டாக நான் இங்கே ஒர்க் பண்ணிவிட்டு இந்த லாஸ்ட் இது வரும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இவ்வளோ பெருசு நான் போட்டு வந்துட்டேன். எவ்வளோ பெருசாக வந்திருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறமா பாருங்கள், இந்த one two three third chain one two three இந்த தேர்டு செயினில் வந்து நான் ஸ்லிப் not போட்டு இதை ஜாயின் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஜாயின் பண்ணிவிட்டு இங்கே நம்ம கட் பண்ணி விடக்கூடாதுங்க. இப்போ இந்த ஒர்க்கு நம்மளுக்கு அப்படியே முடிஞ்சிருச்சு. நல்லா பார்த்துக்கோங்க, இந்த ஒர்க்கு இப்படியே முடிஞ்சிருச்சு. இது வந்து ரொம்ப பெருசாக வந்திருக்கு. இதுக்கு வந்து நம்மளுக்கு டோர் ஹேங்கிங், இதுக்கு அந்த டோர் டோரனெல்லாம் செய்கிறோம் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் இது யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கிளிப்ஸ் எல்லாம் செய்கிற மாதிரி இருந்தால் இன்னும் ரொம்ப கம்மியான, அதாவது திக்னஸ் வந்து கம்மியாக இருக்கிற யான் யூஸ் பண்ணுங்க. பாருங்கள், இப்போது இதை வந்து நம்ம சென்டர் போர்ஷனாக வச்சுக்கணும். இப்போ நம்ம முடித்தோம் இல்லைங்களா, இதை வந்து இப்படி சென்டர் போர்ஷனாக வச்சு நம்ம ஒர்க்கை ஒன்றும் பண்ண வேண்டாங்க. இதை சென்டர் போர்ஷனாக வச்சுட்டு பாருங்கள், இதை சென்டர் போர்ஷனாக வச்சுட்டு நம்ம ஒர்க்கை இப்படியே மடிங்க. இப்போ இந்த த்ரெட் எல்லாமே உள்ளதாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி இங்கே வெளியே ஏதாவது த்ரெட் தெரிஞ்சதுன்னா அதையும் உள்ளே இழுத்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த த்ரெட்டெல்லாம் தெரியுதுங்களா, அதெல்லாம் உள்ளே இழுத்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இது எல்லா த்ரெட்டும் இப்படி உள்ளேயே வச்சுக்கோங்க. அந்த எக்ஸ்ட்ராஸ் அந்த நம்ம பின்னும் போதெல்லாம் ஸ்டார்ட் ஆகிருக்கும் இல்லைங்களா, இது இப்படி வெளியே எடுத்துக்கோங்க. இதை இப்படியே மடிச்சுட்டு நம்ம நேராக இந்த மாதிரி இங்கேருந்து இப்படி ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். அப்போ உங்களுக்கு அதுக்கு எப்படி கை பொசிஷன் வருதோ அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நான் பாருங்கள், நான் இதுக்குள்ளே இப்படி விட்டு நான் ஒரு இது போட்டேன். போட்டு இப்போ எனக்கு வந்து இங்கேருந்து இதே மாதிரி இதே இந்த லென்த்துக்கு நான் ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். அப்போ எனக்கு கை எப்படி எனக்கு போகுதோ அந்த மாதிரி நான் தைச்சிட்டு வரேன். பாருங்கள், நான் இப்படி உள்ளே விடுறேன், இப்படி எடுக்கிறேன், அப்படியே ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போட்டுக்கிறேன். மறுபடியும் இப்படி உள்ளே விடுறேன், ஸ்லிப் ஸ்டிச் போடுங்க. பாருங்கள், இப்படி உள்ளே விடுறேன், இது எடுக்கிறேன், அப்படியே ஒரு ஸ்லிப் ஸ்டிச். மறுபடியும் பக்கத்தில் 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 அங்கே செயின் அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. நம்மளாக பக்கத்தில் பக்கத்தில் ஒரு அசம்ஷனில் இப்படி உள்ளே விட்டுக்க வேண்டியதுதான். பாருங்கள், அந்த ஸ்ட்ரைட்டாக உள்ளே விட்டுட்டே வாங்க. விட்டுட்டு ஒரு சிங்கிள் க்ரோஷே, ஒரு சாரிங்க ஒரு ஸ்லிப் ஸ்டிச்சு. பாருங்கள், இந்த மாதிரி பக்கத்து வரைக்கும் அப்படியே விட்டு, ஏன்னா இந்த ரெண்டு இதை நம்ம ஜாயின் பண்ணணும், அவ்வளோதான். அந்த ஜாயின் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு எந்த வழியாக அது ஹோல் போகுதோ அந்த வழியாக நம்ம விட்டு எடுத்து ஜாயின் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஜாயின் பண்ணிட்டு வரணும். இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஜாயின் பண்ணிட்டு வரணும். ஓகேங்களா? நல்லா ஃபுல்லாக ஜாயின் பண்ணிட்டு வந்துட்டு அப்புறம் ஒரு செயின் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இது வரைக்கும் போட்டு வந்தாச்சு. பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எதுவும் தெரியாது. பாருங்கள், இப்படி போட்டு வந்தாச்சு. ஓகேங்களா? இதை ஸ்ட்ரைட்டாக இப்படி போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சுட்டு இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னு பாருங்கள். அடுத்தது டென் செயின்ஸ் போட்டு வாங்க. இப்போ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இப்படி நம்ம இதோட வந்துட்டோம். இதோட வந்துட்டு இங்கேயும் ஒரு ஸ்லிப் ஸ்டிச்சே போடுறோம். ஸ்லிப் ஸ்டிச்சே போட்டு டென் செயின்ஸ் போடுறோம். One two three four five six seven eight nine ten. Ten chains போடுறோம். நம்ம கவுண்டில் one two three four fifth chain வரும்போது இப்படி உள்ளே விட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச்.
ஓகேங்களா? அந்த பட்டர்ஃப்ளைக்கு முன்னாடி அந்த இது மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு அடுத்தது இதில் விட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச். அப்படி லைனாக நம்ம அந்த டென் செயின்ஸ் போட்டோம் இல்லைங்களா, அதில் அப்படியே கீழே கீழே அப்படியே அடுத்த செயினுக்கு அடுத்த செயினுக்கு ஒவ்வொரு ஸ்லிப் ஸ்டிச். பாருங்கள், இதில் விட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச், இதில் விட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச். நல்ல வீடியோ பார்த்தீங்கன்னாவே நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இதில் விட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச். இப்போ இப்படி வந்தாச்சு. வந்ததையும் மறுபடியும் இதே இடத்துல நம்ம எங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோமோ அதே இடத்துல இப்படி உள்ளே ஏதோ ஒரு இடத்துல இப்படி உள்ளே விட்டு பாருங்கள். இது கொஞ்சம் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது இந்த இடம், ஏன்னா நல்லா ஃபுல்லாக திக்னஸாக இருக்கும். அதனால் பார்த்து இது பண்ணுங்கள். பாருங்கள், ஏதோ ஒரு இடத்துல இந்த மாதிரி உள்ளே விடுங்க. விட்டுட்டு இப்படி இழுத்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போட்டு ஒரு செயினை போட்டு நம்ம ஒர்க்கை இப்படி திருப்பிக்கோங்க. இப்படி திருப்பிட்டு அதே போல் டென் செயின்ஸ் போடுங்க. இப்போ திருப்பினதையும் இப்போ எப்படி திருப்பினோமோ அதிலிருந்து டென் செயின்ஸ், ஒரு செயின் போட்டு திருப்பியிருக்கோம். One two three four five six seven eight nine. அதே மாதிரி இதுலேயும் டென் செயின்ஸ் போட்டாச்சு. டென் செயின்ஸ் போட்டு one two three four, fourth இதில் வரும்போது இப்படி விட்டு பாருங்கள் ஒரு ஸ்லிப் ஸ்டிச். அப்புறம் லைனாக அதே போல் ஸ்லிப் ஸ்டிச். பாருங்கள், எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு ஸ்லிப் ஸ்டிச். எதையும் விட்டுறாதீங்க. பாருங்கள், இப்படி நல்லா இழுத்து இழுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஸ்டிச்சு போட்டது தெரியும். இல்லாத இடத்துல அப்படி பாருங்கள் ஸ்லிப் ஸ்டிச் போட்டு திருப்பியும் அதே இடத்துக்கு நம்ம இங்கே அப்ளை ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, உள்ளுக்குள்ளே அதே இடத்துக்கு நீங்கள் இந்த சென்டர் பார்ட், இந்த சென்டர் பார்ட் இருக்கு இல்லைங்களா, அங்கே சென்டர் பார்ட்டில் வந்து நல்லா இப்படி உள்ளே ப்ரெஸ் பண்ணி எடுத்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச். அவ்வளோதாங்க, நம்ம ஒர்க்கே முடிஞ்சது. அடுத்தது இந்த த்ரெட்டையும் கட் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், கட் பண்ணி விட்டுட்டு நம்ம அதை உள்ளே சொருகி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு வந்துடும். ஓகேங்களா? இப்போ இந்த த்ரெட்டையும் இப்படி உள்ளே இழுத்துக்கோங்க. உள்ளே எங்கெங்கே த்ரெட் வந்து எக்ஸ்ட்ராஸ் இருக்கிறது அந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஃபுல்லாக நீட் பண்ணி விட்டுருங்க. த்ரெட்ஸ் வந்து எதுவும் வெளியே தெரியாமல் எல்லாத்தையும் உள்ளே இப்படி இழுத்து விட்டுருங்க. பாருங்கள், உள்ளே ஆல்ரெடி இருந்ததெல்லாம் நான் வந்து அப்படியே கட் பண்ணி விட்டுறதுனா கட் பண்ணி விட்டுருக்கேன், இல்லாட்டி ஒட்ட வச்சுருங்க. உங்களுக்கு எது வந்து உங்களுக்கு சேஃப்னு தோணுதோ அந்த இது பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், அழகான ஒரு பட்டர்ஃப்ளை ரெடி ஆயிரும். அவ்வளோதான். இதில் வால் ஹேங்கிங் அந்த மாதிரி எல்லாம் நம்ம மாட்டலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ஒர்க்கு முடிச்சதையும் அடுத்தது கையோடு என்ன பண்ணுங்கன்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இப்போ இந்த தெரியுதுங்களா, இந்த ஸ்பாஞ்சஸ் தெரியுதுங்களா, எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி பிசுறுக தெரியும். ஏன்னா நம்ம வந்து நல்ல குவாலிட்டி யான் யூஸ் பண்ணல, இந்த மாதிரி டென் ருபீஸ் பால்ஸாக யூஸ் பண்ணுறோம். அதனால அந்த எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு அந்த சின்ன சின்ன பிசுறுக தெரியும். அந்த பிசுறுக வந்து போகிறதுக்காக இந்த மாதிரி லைட்டரோ ஏதோ ஒன்று மேட்ச் பாக்ஸ்லாம் யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி லைட்டர்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இது வந்து பெட்டி ஷாப்ஸ்லேயே உங்களுக்கு கிடைக்கும், சின்ன சின்ன மளிகை கடையிலேயே கிடைக்குங்க. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு டென் ருபீஸ் அப்படி தான் வரும் இந்த மாதிரி லைட்டர். இதை வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? வாங்கிட்டு இந்த மாதிரி உங்கள் ஒர்க்கு முடிஞ்சதையும் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி ஃபயர் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ஃபயர் பேர்ன் பண்ணிங்கன்னா அந்த த்ரெட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும் இல்லைங்களா, அது போயிடும். ஆனால் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள், ஏன்னா இது த்ரெட்ஸ் வந்து பேர்ன் ஆயிரும். ஓகேங்களா? பாருங்கள், நம்ம ஒர்க் இதோட முடிஞ்சது. பாருங்கள், ஒரு அழகான பட்டர்ஃப்ளை ரெடி ஆயிடுச்சு. இப்போ சப்போஸ் இந்த பட்டர்ஃப்ளையை வந்து நீங்கள் கிளிப்பாக மாற்றணும் அப்படின்னு சொன்னால் இந்த சென்டர் கிளிப் இருக்கு இல்லைங்களா, இந்த நேரம் வந்து பேஸ்ட் போட்டு சென்டர் கிளிப்பில் இப்படி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சென்டர் கிளிப்பில் இந்த மாதிரி நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கலாம். சென்டர் கிளிப்பில் இது ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி நம்ம பேஸ்ட் பண்ணிட்டோம்னா அது வந்து உங்களுக்கு ஒரு கிளிப்பு மாதிரி ஆகிக்கும். அப்புறம் இங்கே வந்து ஹேங்கிங் பால்ஸ், இங்கே பீட்ஸ் எல்லாம் வச்சிங்கன்னா இது ஒரு அழகாக இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி பண்ணலாம். சென்டர் கிளிப்பில் பண்ணலாம், குஷி கிளிப்பில் பண்ணலாம். இதை விட நீங்கள் சின்ன த்ரெட், இந்த சில்க் த்ரெட்டெல்லாம் வாங்கணும்னு வச்சுக்கோங்க, அதுலெல்லாம் பண்ணோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சில்க் த்ரெட்டுங்கிறது வந்து நம்ம இந்த ரொம்ப ஷைனிங்காக மெலிசாக இருக்குங்க. அந்த மாதிரி த்ரெட்ஸ் வாங்கி அப்படி நீங்கள் பண்ணிங்கனாலும் ரொம்ப இவ்வளோ பெரிய பட்டர்ஃப்ளை வராதுங்க, சின்ன பட்டர்ஃப்ளையாக வரும். அழகாக கிளிப்ஸுக்கெல்லாம் அழகாக இருக்கும். சரிங்களா? இது வந்து வால் ஹேங், இந்த டோர் ஹேங்கிங்ஸு, வாலில் ஹேங்கிங்ஸ் மாட்டுறோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நேரம் ஒரு த்ரெட்டு மாட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து எனக்கு சிம்பிளாக இருக்குது. இது வால் ஹேங்கிங் வந்து சும்மா ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த வால் ஹேங்கிங் எப்படி பண்ணலான்னு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு த்ரெட் எடுத்துக்கோங்க. இதே ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் இல்லாட்டி உங்களுக்கு எவ்வளோ பஞ்சு பெருசாக வேணுமோ அந்த மாதிரி இப்படி நல்லா சுற்றிக்கோங்க. நான் ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் சுற்றிக்கிறேன். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு உங்களுக்கு எவ்வளோ டைம்ஸ் தோணுதோ அவ்வளோ டைம் சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு பாருங்கள், கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ரோப் வச்சு அப்படியே அந்த நம்ம உள்ளன் இந்த த்ரெட்டே இருக்கு இல்லைங்களா, இதை வச்சு நல்லா இதை வந்து டை பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்படி உள்ளே விட்டும் டை பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு இப்படி டை பண்ணிக்கிறேன். இது உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி டை பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ரெண்டு மூணு சுற்று சுற்றி இந்த மாதிரி டை பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி டை பண்ணிக்கிறேன். டை பண்ணிவிட்டு கட் பண்ணி விட்ருங்க. கட் பண்ணிவிட்டு இதை ஒரு ஓர்ஸில் கட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப சிம்பிள் தாங்க, நீங்களே இதெல்லாம் பண்ணிடுவீங்க. இதெல்லாம் வீடியோ பார்க்கணுன்ட்டே இல்லை, இதெல்லாம் நீங்கள் பட்டர்ஃப்ளை மட்டும் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? பட்டர்ஃப்ளை மட்டும் பண்ணிவிட்டு பாருங்கள், இப்போ இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல த்ரெட்டை உள்ளே விட்டுக்கோங்க. அது நான் ஃபஸ்ட்டே அந்த த்ரெட் இது உள்ளே விட்டுருக்கணும், உள்ளே விடலை. பாருங்கள், இந்த மாதிரி எல்லா த்ரெட்டையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி உள்ளே விட்டுக்கோங்க. உள்ளே விட்டுட்டு இங்கே ஒரு டை பண்ணிக்கோங்க.
ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு டைப் பண்ணிக்கோங்க. ஒரு டைப் பண்ணிவிட்டு அதையே வந்து பட்டர்ஃப்ளை இருக்கு இல்லைங்களா, இந்த பட்டர்ஃப்ளையோட கீழ் போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, இந்த கீழ் போர்ஷனில் இப்படி விட்டு இப்படி எடுத்துக்கோங்க. இதில் கீழ் போர்ஷனில் இப்படி விட்டு இப்படி எடுத்துக்கோங்க. பாருங்கள், மூணு பவுல் யூஸ் பண்ணோம். மூணு பாலும் அதே போல் தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். திருப்பி இதில் நம்ம நாலஞ்செண்ணா ஒர்க் பண்ணலாம். ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை இந்த மாதிரி கீழே ஹேங்கிங்ஸ் மாட்டிக்கலாம்.
அது எப்போ
பாருங்க, அடுத்தது இங்கே பாருங்கள், சின்ன ஒரு இது நாட் மாதிரி கொடுத்துருக்கேன். இதை வந்து இப்படி நம்ம வந்து செவுத்துல இப்படி மாட்டிக்கலாம். ஓகேங்களா? ஒரு ஆணியில் இப்படி மாட்டிக்கிட்டிங்கன்னா அது வால் ஹேங்கிங் மாதிரி இருக்கும். ஒரு அழகான பட்டர்ஃப்ளை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆமா, இந்த
அழகான பட்டர்ஃப்ளை ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்க. கலர்ஸ் வந்து நல்ல கலர்ஸாக யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இந்த ஹேங்கிங்ஸ் பதிலாக நீங்கள் இங்கே பீட்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். பீட்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு இப்படி லைனாக, அதாவது ஒரு பெரிய பட்டர்ஃப்ளை, அது கீழே ஒரு சின்ன பட்டர்ஃப்ளை. பெரிய பட்டர்ஃப்ளைனா இதை விட பெருசுனா ஹூக் சைஸ் வந்து மாற்றிக்கோங்க. ஹூக் சைஸ் மாற்றினீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சைஸ் இதாகும். அப்படி லைன் பை லைனாக கூட நீங்கள் மாட்டலாம். ஓகேங்களா?
யாரு?
இது பிடிச்சிருக்குங்களா? பாருங்கள், இதே மாதிரி வேறு வேறு சின்ன சின்ன ப்ராஜெக்ட்ஸு எல்லாத்துக்குமே எல்லாமே வரும்.
லிப்ஸ்டிக் எல்லாம் வாங்கி கொடுத்தா அதை நீ வச்சுக்கோ, மறுபடியும்
நம்ம வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள்.
பத்தல.
தொடர்ந்து பார்த்துட்டு நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பழகுங்க.
லிப்ஸ்டிக் தானே, பென்சில் ரெட்ல இருக்கட்டும், என்ன கலர் பிடிக்குன்னு கேளு.
ஓகேங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.
பிளாக் எல்லாத்துக்கும் பிடிக்காது, உனக்கு பிடிக்குமா?
முடிச்சதை வந்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வைங்க.
இந்துக்கள் வந்து பிளாக் வந்து போட மாட்டாங்க அதிகமாக, தெரியுமா?
எனக்கு நான் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா அனுப்பிச்சி வைங்க.
முஸ்லீம்ஸ் வந்து போட மாட்டாங்க.
பாருங்கள், இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.
அதை பார்த்து போடக்கூடாதும்பாங்க.
போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அது பிளாக்னா அது வந்து எதுனா பிளாக்னாலே ஒரு கெட்ட காரியத்துக்காக பயன்படுத்துவாங்க.
உதவுது. ஒரு
அதனால அந்த பிளாக் போட மாட்டாங்க. அதனால நீ எல்லாத்துக்கும் பிளாக்கே பிளாக் வரைக்கும் வரும்.